என்னை கொன்ற அந்த வேதியை என் கரங்களால் நான் கொல்ல வேண்டும். அந்த வரத்தை எனக்கு தாருங்கள் என்று லட்சுமி ஈசனாரிடம் கேட்க, சரி, அப்படியே தந்தோம். அடுத்த பிறவியில் நீ யார் என்ற உண்மை உனக்கு தெரிந்திருக்கும். நீ அவனை பழிவாங்குவாய் என்று ஈசனார் வரமளித்தார். ஈசனிடம் வரம் வாங்கிய லட்சுமியானவளும் அவள் அண்ணனும் சோழராசனுக்கு குழந்தையாக பிறந்தனர். இருவரும் நீலன் நீலி எனப்பட்டனர். அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது இருவரும் தமக்குள் உரையாடிக் கொண்டனர். அண்ணா, எனக்கு பசி பொறுக்கவில்லை, நீ பசியாறினாயா என்று தங்கை நீலி கேட்க, இல்லையம்மா, எனக்கும் பசிக்கின்றது என்கிறான் நீலன். கொஞ்சம் பொறு அண்ணா, இவர்கள் அனைவரும் உறங்கிய பின் நாம் வெளியே சென்று பசியாறி வரலாம் என்றாள் நீலி. அனைவரும் உறக்கத்தில் ஆழ்ந்த பின்னர் இருவரும் வெளியேறி சென்று ஆடுகளையும் மாடுகளையும் கடித்து ரத்தம் குடித்து பசியாறி திரும்பவும் வந்து படுத்து கொண்டனர். மறுநாள் பார்த்த மகாராணி குழந்தைகள் மேல் இரத்த வாடை வீசுவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். அவளுக்கு புரியவில்லை. வாசனை திரவியங்களை குழந்தைகளுக்கு பூசினாள். இந்த சமயத்தில் சோழராசன் ஓர் ஜோசியரை வரவழைத்து குழந்தைகளுக்கு சாதகம் கணிக்கச் சொன்னார். வந்த ஜோசியர் குழந்தைகள் பிறந்த நேரத்தை கேட்டுவிட்டு சாதகம் கணித்து, அரசே, இக்குழந்தைகள் மானுட குழந்தைகள் அல்ல. இவர்கள் பிறந்த நேரத்தை பார்த்தால் பேய் குழந்தைகள் என்றே தோன்றுகிறது.